ஒரு பெட்டர் ஐடியா கொடுக்குறேன். உனக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்குறேன். உன் சகாக்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த ஜால்ராக்கள், பக்கத்தில் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் ஊர்வலமாக போங்க. அது என்ன இந்த விஜய் இருக்கிற இடம் எனக்கு தெரியாது. அவரை சென்னையில் அது எந்த இடம்? அது பனையூர், பனையூர் சொல்கிறாங்கல்ல, அந்த பனையூருக்கு போய் ஊர்வலமாக போங்க. நாதஸ்வரம், மேளம், பிபிலாம் ஊதிட்டு போனீங்கன்னா அப்புறம் எதிரில் அந்த டோர்கிட்ட போனீங்கன்னா அவர் கிடைக்க மாட்டார். அவர் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை, கிடைக்கவும் மாட்டார். வர்றதெல்லாம் புரளி செய்திகள். ஆகவே நேராக போய் இந்த டோருக்கு முன்னாடி காலில் விழுந்துருங்க. வடிவேலு இரண்டாம் புலிகேசியில் வாரு போருக்காக போறேன்னு சொல்லி அப்புறமா தியாகு வருவார் குதிரையில், வாடா வெளியில் அப்படின்னு. அவர் சரண்டரை வெள்ளக்குடியை காமிச்சிட்டு வந்து காலில் விழுந்துருவார். அப்புறம் தூ காலிலே விழுந்துட்டான் வாடா போகலான்னு வாபஸ் போவார். அது மாதிரி அந்த டோரில் போய் காலில் விழுந்து எங்களுக்கு கூட்டணி வேணும்னு கேட்டால் பழனிசாமி அப்பயாவது மனம் இறங்கி வராரான்னு விஜய் தெரிஞ்சுக்கலாம். அப்பயாவது உனக்கு தென்படுறாரா விஜய்ன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி விஜய் ஒரு சமயம் கூட்டணி சேர்ந்து அவர் முதலமைச்சர் ஆனார்னா நீ விளையாட்டுத்துறை அமைச்சர் உனக்கு கிடைக்குமான்றது சந்தேகம். அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கோ.